அதிர்ஷ்டம் நியூஸிற்கு வரவேற்கிறோம். பாராட்டை பெற்ற விஜயின் நடவடிக்கை. பதவியை பறித்த விஜய். கொண்டாடும் விஜய் ரசிகர்கள். என்ன நடந்தது? நாமக்கல் மாவட்ட செயலாளர் பதவியை விஜய் பறித்திருக்கிறார். அவர் ஒரு பெண் விவகாரத்தில மாட்டிக்கிட்டதுனால பதவி பறிக்கப்பட்டது. ஒரு தலைவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு விஜய் ஒரு உதாரணம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக உடைய வட்ட செயலாளர் ஒரு பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செஞ்சு அதை வீடியோ எடுத்து மறுபடியும் மிரட்டுறாரு. ஆனா அந்த நிர்வாகி மேல திமுக கட்சியும் நடவடிக்கை எடுக்கல, ஆட்சியில் இருக்கக்கூடிய அதாவது காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா ஆளுங்கட்சிய பகைச்சுக்க கூடாது. எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஆதாரத்துடன் சொன்னவுடன்தான் அவர் மேல FIR போடப்பட்டது. பாதிக்கப்பட்டவங்க மேலேயே FIR போட்டாங்க. அதே போல கடந்த காலங்களில் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த மணிகண்டன், அவர் மேல சின்ன திரை நடிகை ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு பெரிய விஷயமா பூதாகரமாச்சு. அவரையும் அதிமுக கட்சியை விட்டு எடுக்கல. OPS பையன் விவகாரம் எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கும்போது ஒரு முன்னுதாரணமாக ஒரு கட்சியில.